தெரியுதா? ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா ஸ்கூல் விட்டு வந்துட்டாருங்க. பாப்பாவுக்கு நான் எக் ரைஸ் போட்டு கொடுப்பேன். இங்கே பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி தழை, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, காரம் என்ன பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. நான் பச்சை மிளகா போடுறது சின்ன சின்னதாக போட்டிருப்பேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. அது ரைஸு கொஞ்சம் ஒன்றுனா ஊற்றணும் எண்ணெய். நான் ஒன்றா ஊற்றிட்டேங்க. அப்புறம் கடுகு கடலப்பருப்பு இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து ரைஸுக்கு கடையில் போட மாட்டாங்க, நான் வீட்டிலனால கொஞ்சம் கடுகு நான் போட்டுக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. கடுகு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போடணும். போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிடலாங்க. போட்டு இஞ்சி பேஸ்ட்டுங்க கொஞ்சம் போட்டேன். இஞ்சி பேஸ்ட்டு போட்டாச்சுங்க. நல்லா வணங்குது. இந்த கொத்தமல்லி தழை கடைசியாக சாப்பாடு வரும்போது போட்டுக்கலாங்க. முட்டைங்க, முட்டை ஊற்றுறேன். உங்களுக்கு முட்டை எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாங்க. நான் வந்து ஆறு முட்டை வாங்கியிருக்கிறேன். கொஞ்சம் முட்டை வந்து உண்ணா போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றியாச்சுங்க.
நைஸ் உப்பு நான் அந்த முட்டை ஆறு முட்டை போட்டதுக்கு கொஞ்சமாக நைஸ் உப்பு போட்டுக்கிறேங்க. இப்போ சாப்பாடு காலையில் செஞ்சாங்க வீட்டில், அதனால் மிச்சமாகி போச்சு. அதனால் நான் சரி பாப்பாவுக்கு எக் ரைஸ் பிடிக்குன்ட்டு நான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எக் ரைஸ் பார்த்தீங்கன்னா கடை போட்டிருந்தேங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டு, காளான், பேல்பூரி, பானிபூரி, ரைஸு, நூடுல்ஸு எல்லாம் நான் திருப்பூரில் போட்டிருந்தேங்க. ஆனால் பாப்பாவுக்கு அது தெரியாது. சரி, பெரிய பாப்பாவுக்கு வேணால் அது தெரியுங்க நான் கடை போட்டது. இப்போ பாப்பா வந்து அப்போ பிறக்கலைங்க அந்த டைம். அதனால் நான் வீட்டிலேயே செஞ்சிருவேங்க. ஏதோ ஒரு டைமு ஏதாவது கடையில் ரைஸ் வாங்குவேன். முடிஞ்ச அளவுக்கு நான் நான் இரு ஃப்ரீயாக இருந்தேன்னா நான் பாப்பாவுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துருவேன். சாப்பாடு போட்டாச்சுங்க. இப்போ உப்பு வந்து தேவையானது இந்த சாப்பாடுக்கு வந்து தேவையானது நான் போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம், பத்துலைன்னா கூட போட்டுக்கலாங்க. அப்போ நான் சிக்கன் பொடி இல்லைங்க, அதனால் பிரியாணி பொடி மசாலா போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குது, மணமாக இருக்குங்க பிரியாணி சாப்பாடு மாதிரி. நான் கொஞ்சம் பிரியாணி பொடி போட்டுக்கிறேன். நல்லா சாப்பாடு வந்துங்கன்னா நல்லா இந்த வாசம் வந்து பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா கிளறி விடணுங்க. சூடு பண்ணுவோங்க நல்லா. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே எக் ரைஸ் ரொம்ப பிடிக்குங்க பாப்பாவுக்கு. அது நான் செய்யணுங்க, அப்போ தான் பாப்பாவுக்கு வந்து எக் ரைஸு பிடிக்குங்க. என்ன ரெடி ஆகிட்டு இருக்குங்க, அவ்வளோதான். நல்லா சாப்பாடு இதாகிடுச்சுன்னா பாப்பாவுக்கு இது பண்ணிக்கலாம். பாருங்க, சீக்கிரம் ரைஸ் பண்ணிட்டா நாம் திடீர்னு நம்ம சாப்பாடு செய்யறதுக்கு முடப்பட்டு உடனே கடையில் போய் ரைஸ் வேணும், எக் ரைஸ் வேணும், சிக்கன் ரைஸ் வேணும் வாங்குவோம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் கொஞ்சம் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது.
இப்போ கொத்தமல்லி தழை போட்டாச்சுங்க. நீ போட்டு கிளறி பாப்பாவுக்கு எடுத்து கொடுத்தா சாப்பாடு ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். பாப்பா, எப்படி எக் ரைஸ் எப்படி இருக்கு?
ம். சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? இங்கே இங்கே பார்த்து சொல்லு.
ம். நல்லா இருக்கு.
நிஜமா நல்லா இருக்கா? சும்மா சொல்லாத.
நல்லா தான் இருக்கு.
சரி சாப்பிடு.
ம்.